சித்த உறவுகளுக்கு வணக்கம். சித்தர்கள் நூல் ஆராய்ச்சி விளக்கமும் பரிபாசை ரகசியமும் தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். சித்தர்கள் பாடல்கள் பரிபாசை ரகசியமாக இருப்பதால் அனைவரும் அதை படித்து புரிந்து கொள்ள முடியவில்லை. சித்தர்கள் பாடல்களை படித்து புரிந்து அறிந்து உணர்ந்து தவம் செய்தால் பிறவாத நிலையை அடைய முடியும். சித்தர்கள் பாடல்களில் சாகாத கால், வேகாத்தலை, போகா புனல் பற்றி அறிந்து கொள்ளலாம். வாசி அறிந்தவன் சாகான் என்று அகஸ்தியர் கூறுகிறார். உயிரின் அசைவே வாசி, இதுவே உள் சுவாசம், வெளி சுவாசம் கால் என்றும் இதை அறிந்து உணர்ந்தவர்கள் உள் சுவாசமான மெய்ப்பொருள் என்னும் அழிவில்லா பிரமத்தில் அடங்கிவிட்டால் இனி பிறவாத நிலையை அடையலாம். இதை தான் சித்தர்கள் காலறிந்தோன் சாகான் என்று கூறுகிறார்கள். விதியை மாற்றும் வாசியை அறிந்தவரே சித்தர், ஞானி, முக்தர். உள் சுவாசம் பரிபாசையால் மறைக்கப்பட்டாலும் உள் சுவாசம் ஒடுங்கும் நிலை சித்தர்கள் வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார்கள். வாசி பழக்கம் அறிய வேணும் மற்றும் மண்ட வீடுகள் கூட்ட வேணும், நாசி வழி கொண்ட யோகமும் வாசியும் நாட்டத்தை பாரடி வாழைப்பெண்ணே. சுவாசத்தை விரயமாக்காமல் இருந்தால் ஆயுட்காலம் நீடிக்கும். உட்சுவாசம் மூலமாகத்தான் நினைத்த நாட்கள் வரை உடலோடு வாழ்ந்து பிறவாது நிலை அடையலாம். ஏறாத வாசியது ஏறினால் யமன் இல்லை, வினை இருளும் இல்லை என்று அகஸ்தியர் கூறுகிறார். பார்மகனே சித்தர்கள்தான் பகரார்கானே, கான் என்று சொல்லுவதுதான் யாருக்கென்றால் காலறிந்த ஞானிகட்கு சொல்லலாகுமே என்று அகஸ்தியர் கூறுகிறார். காலறிந்த ஞானிகட்குத்தான் எல்லா ரகசியத்தையும் சொல்ல வேண்டும் என்று கூறுகின்றார். மூலாதாரத்து மூன்றெழு கனலை காலால் எழுப்பும் கருத்து அறிவித்தே என்று அவ்வை கூறுகின்றார். கலையாட்சி 12 16ஆட்சி காலாட்சி ஐம்பூத கருவுமாட்சி தெளிவாட்சி மதியாட்சி வாசியாட்சி. வாசி பழக்கம் அறிய வேணும் மற்றும் மண்ட வீடுகள் கூட்ட வேணும், நாசி வழி கொண்டு யோகமும் வாசியும் நாட்டத்தை பாரடி வாழைப்பெண்ணே. வீடாமல் வாசி பழக்கத்தை பாரு, நாம் வேல் வீடு காணலாம் வாழைப்பெண்ணே என்று கொங்கண சித்தர் பாடுகிறார். நடமிடும் வாசி நகைநாதரை நாடு நெஞ்சே, நாசியின் நுனியின் மீது நடனமே செய்யும் தேசி என்று கணபதிதாசர் பாடுகின்றார். சாகாத கால் கண்டு முனையேறி நிற்பது ஒன்றும் மனமருது மனதால் நின்று நிசமான கருநெல்லி சாற்றை காணு என்று அகஸ்தியர் கூறுகிறார். இதையே தட்சிணாமூர்த்தி சுத்த ஞானம் என்ற நூலில் ஏகமென்ற ஓரெழுத்தின் பயனை பார்த்து எடுத்துரைக்க இவ்வுலகில் எவருமில்லை. ஆகமங்கள் நூல்கள் பல கற்றுக்கொண்டு அறிந்தோம் என்று அவனை நீயும் வேகாத்தலை சாகா காலை கேளு. விவரமது எடுத்துரைப்பவனே ஆசானாகும். தேகமதை ஓரெழுத்தாய் கண்டவோன் ஞானி திருநடனம் காண முத்தி சித்தியாமே. காலனென்ற யமனும் பொய் காலறிந்து காலை நோக்கி மேலுலகம் சென்றவருக்கு வேறு தெய்வமில்லை என்று சிவவாக்கியர் பாடுகிறார். அகஸ்தியர் திருவறிந்து உண்டவனே சிவயோகியாகும் சிவசிவா காலறிந்தவன் சாகான் என்றே. சாகாத காலை நன்றாக காண வேணும், தணல் வேகா தலையறிந்து கூட வேணும், போகாத புனலறிந்து உண்ண வேணும், பொருளறிந்து சத்குருவை போற்ற வேணும், வாகான மூன்றையும் தான் தனக்குள்ளே பகைதறிய வட்சத்தை வணங்கிக் கேளு. ஆகாதது ஒன்றுமில்லை எல்லாம் ஆகும், அறிவை அறிபொருளாகும் சித்தியாமே என்று அகஸ்தியர் பாடுகிறார். கால் என்றால் சுவாசம், வேகா தலை என்பது அறிவு, போகா புனல் என்பது மனம். இந்த பரிபாஷையை அறிந்து உணர்ந்து தவத்தை குரு மூலமாக கற்றுக்கொண்டால் இனி பிறவாத நிலையை அடைய முடியும். அனைவருக்கும் வணக்கம். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.
நன்றி, வணக்கம். SiddharBhoomi சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு கொடுங்கள். அதிகம் பகிருங்கள். சித்தர் அருள் கிடைக்கும். என்றும் இறைபணியில் SiddharBhoomi.